எப்பயுமே பெற்றோர்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் பொருளாதாரத்தை பற்றி யோசிப்பாங்க. இப்போ பொருளாதாரத்துக்கான மந்திரம் என்ன மந்திரம் சொல்லணுங்க?
நீங்கள் இப்போ கேட்ட மாதிரி பூஜைன்றது லக்ஷ்மி பூஜை, குபேர பூஜை இருக்குது. ஓம் யாதேவி சர்வ பூதேஷு. ஒரு ஜாதகத்தில் சூரியனை மட்டும் குரு பார்த்துட்டான்னா கோடீஸ்வரன் தான். குபேர பூஜை ஒன்று இருக்குது, மந்திரங்கள் இருக்குது. குபேர மந்திரம் ஓம் ஸ்ரீம் யாஷியாய. ஸ்வீட் இல்லாமல் எந்த பூஜையும் பண்ணக்கூடாது. பணம் வேணுன்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வச்சு தான் பூஜை பண்ணணும்.
இப்போ பொருளாதாரம் ஒரு பக்கம் வளருது, இங்கே பக்கத்துலேயே பிள்ளைகளும் வளர்ந்துட்டே வருவாங்க. இப்போ இந்த பிள்ளைகள் நல்லா படிக்கிறதுக்கு என்ன பண்ணுங்க?
நல்லா அவங்க விநாயகர் கோயிலை சுற்றிக்கிட்டு தோப்புக்கரணம் போட்டுக்கிட்டு வராங்கன்னா அத்தனை குழந்தை நல்லா படிக்கும். சரஸ்வதி பூஜை இருக்குது. சரஸ்வதி நமஸ்துபாயம் வரத்தே காமரூபிணி.
எப்பயுமே பெற்றோர்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் பொருளாதாரத்தை பற்றி யோசிப்பாங்க. ஏன்னா நம்ம பட்ட கஷ்டம் நம்ம பிள்ளை படக்கூடாது அப்படின்னு சொல்லி பொருளாதாரத்தை பற்றி யோசிப்பாங்க. இப்போ பொருளாதாரத்துக்கான மந்திரம் என்ன மந்திரம் சொல்லணுங்க ஐயா?
அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை.
ம்
அப்போ என்னென்னா, ஒரு ஜாதக ரீதியாக பார்க்கும்போது ஒரு ஜாதகத்தில் புதன் கிடக்கூடாது. வியாபார கிரகம் யாருன்னா புதன் தான். ஃபினான்ஸ் பிளானட் யாருன்னா குரு தான். அந்த குரு வந்து நமக்கு சப்போர்ட் நல்லா ப சம்பாதிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணால் சூரியன் நல்லா இருக்கணும். ஒரு ஜாதகத்தில் சூரியனை மட்டும் குரு பார்த்துட்டான்னா கோடீஸ்வரன் தான் யாராக இருந்தாலும் உலகத்தில். அந்த ராஜயோகம் இருக்கவன் தான் பார்த்தீங்கன்னா மினிஸ்டர் ஆகிறது. அவனை தேடி வந்து மகாலட்சுமி கதவு தட்டி கொடுக்கும். அந்த யோகம் இருக்கான்னு பார்க்கணும். குரு கெட்டு போனவங்க அவங்களுக்கு எல்லாருமே பண கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி குருவை செவ்வாய் பார்க்குறது, சனி பார்க்குறது, இதுக்குள்ள பரிகாரமாக அந்த மணி யூஸ் பண்ணிக்கணும் ஒன்று. அது இல்லாமல் லக்னத்தை டெவலப் பண்ணிக்கணும். பத்தாவது வீட்டுக்குரிய இடத்த டெவலப் பண்ணணும். ரெண்டு தனஸ்தானம், ஆறு தனஸ்தானம் சர்வீஸ் வழியாக வர்றது. பத்து தனஸ்தானம் லாபஸ்தானம், ரெண்டு கூடிய லாபஸ்தானத்தை பொறுத்து லாபாதிபதி இருந்தால் இது மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் கிர அந்த தோஷம் இருக்கும்போது அந்த இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் போது நம்ம அதுக்குள்ள பரிகாரத்தையும் பண்ணிக்கணும். அதாவது மெட்டல் தெரப்பி பண்ணணும், கூடவே ஜெம் தெரப்பி பண்ணிக்கணும். அது இல்லாமல் பார்த்தோன்னா நீங்கள் இப்போ கேட்ட மாதிரி அந்த பூஜைன்றது லக்ஷ்மி பூஜை, குபேர பூஜை இருக்குது. லக்ஷ்மி பூஜைன்றதுனா ஓம் யாதேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேனா சமஸ்திதா நமசஸ்தை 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 நமோ நம. இது லக்ஷ்மியோட பூஜை. ஆனால் அந்த பூஜை பண்ணும்போது அந்த அம்மா அந்த லக்ஷ்மி போட்டோ வச்சு தான் பூஜை பண்ணணும். பூஜையை ஆரம்பிக்கும் போது விநாயகர் மஞ்சள் வச்சு பிடிக்கணும், மஞ்சளில் தான் பிடிக்கணும். அவருக்கு அந்த அம்பாளுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நெய்வேத்தியன்றது பார்த்தீங்கன்னா பால் பாயாசம், அப்புறம் பா வெத்தலை பாக்கு, அட்சதை இதெல்லாம் வச்சு தான் பூஜை பண்ணணும். அது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இவங்க சாப்பிட்டாங்கன்னா பொருளாதார கஷ்டன்றது நிச்சயமாக தீரும்.
நிச்சயமா.
அந்த பூஜைக்கு ப பலன் உண்டு. செய்து பார்த்த பிறகு தான் புரியும். ஆனால் இந்த மந்திரத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நூற்றி எட்டு வாட்டியாவது சொல்லணும். அது இல்லாமல் அந்த பக்கத்தில் இருக்க ஒரு கோயிலுக்கு போயிட்டு விளக்கேற்றிட்டு இருபத்தொரு முறை சுற்றிட்டு வரணும். இது ஒரு பூஜை சார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குபேர பூஜை ஒன்று இருக்குது. குபேரனை மட்டும் நம்ம வடக்கு நோக்கி வச்சு தான் பூஜை பண்ணணும். அப்போ என்னென்னா குபேர பூஜையும் அது சூப்பரான பூஜை தான். அது என்னென்னா குபேர சக்கரம் வாங்கிட்டு வந்து அதை வந்து ஒரு ஒரு மனை மேலே வச்சு அது மஞ்சள் துணி வச்சு அது மேலே தான் வச்சு அது குங்குமம் மஞ்சள்லாம் வச்சு தான் அதுக்கு பூஜை பண்ணணும். அந்த பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா மந்திரங்கள் இருக்குது. குபேர மந்திரம், அதாவது ஓம் ஸ்ரீம் யாஷ்யாய குபேராய வைஸ்வரனாய தன தானியாதிபதையே தன தானிய சமிர்த்திமே தேகி தபாய சுவாகா அப்படின்னு முடியும். இந்த மந்திரங்கள் வந்து அவங்க சொல்ல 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 அவங்களுக்கு குபேரனுடைய சக்கரமும் சப்போர்ட் பண்ணும், வருமானத்துக்கான வழியும் கிடைச்சிரும். அந்த பூஜை பண்ணும்போது கம்பல்சரி பார்த்திங்கன்னா அவங்க அட்சதை வைக்கணும், வெத்தலை பாக்கு வைக்கணும், கொட்டை பாக்கு வைக்கணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் பண்ணணும். ஸோ நெய்வேத்தியம் வந்து பார்த்தீங்கன்னா கல்கண்டு தான், முந்திரி தான், பால், இது வச்சு தான் அவங்க பூஜை பண்ணணும். ஸ்வீட் இல்லாமல் எந்த பூஜையும் பண்ணக்கூடாது. பணம் வேணுன்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வச்சு தான் பூஜை பண்ணணும். அப்போ கரெக்டாக அந்த பண கஷ்டம் தீரும். அது இல்லாமல் இன்னொன்று பார்த்திங்கன்னா அவங்க ஒரு ஒரு அமாவாசைக்கும் போயிட்டு சிவபெருமான் நல்லா வேண்டிக்கிட்டு வந்துட்டு அமாவாசை அன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த கொட்டைப்பாக்கு, ஏலக்காய், அப்புறம் வந்து வெத்தலை, மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த கொட்டைப்பாக்கு ஏலக்காய் இதெல்லாம் இருக்கணும்.
நிச்சயம்
அந்த பூஜை பண்ணுறத வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் துணியில் வச்சு பணப்பெட்டியில் வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி அமாவாசை வரும்போது அந்த ஏலக்காய், அப்புறம் வந்து வெத்தலை பாக்கு, அப்புறம் வந்து கூடவே அதே போல் பூஜை வந்து திருப்பி அமாவாசை அன்றைக்கி அது எடுத்துகிட்டு திருப்பி இந்த ப பணப்பெட்டியில் இதை வச்சுக்கிட்டே வரணும். அதில் ஏலக்காய், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வைக்கணும், கொட்டை பாக்கு இதெல்லாம் வச்சு தான் பண்ணணும். கூடவே பார்த்தோன்னா மஞ்சளும் அந்த துணி வந்து மஞ்சள் துணியாக தான் வச்சு பூஜை பண்ணணும். இதெல்லாம் பண்ணும்போது அவங்களோட எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸு வருமானம் வந்து நல்லா பெருகும். அதுக்கப்புறம் வந்து இந்த பணம் ப பணப்பெட்டியிலேருந்து அதை கொண்டு போய் நீர்நிலையில் விட்டுறணும்.
நிச்சயமாக. நான் அதை கேட்க வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க, ஏன்னா வாங்கிட்டு வச்சுருக்கோம். இப்போ அதில் இருக்க பொருள் என்ன பண்ணணும்? நீங்கள் மாதம் மாதம் மாற்றணும்னு சொல்கிறீங்க. இப்போ அதில் இருக்க இப்போ நம்ம முதல் மாதம் வச்சிருந்தா எடுத்து போய் நீர்நிலையில் விட்டுறணும்.
ஆமாம்,
நிச்சயமாக நிச்சயமாங்க, அருமையாக சொன்னீங்க. இப்போ பொருளாதாரம் ஒரு பக்கம் வளருது, இங்கே பக்கத்துலேயே பிள்ளைகளும் வளர்ந்துட்டே வருவாங்க. இப்போ என்ன கவலை வரும் பெற்றோர்களுக்குன்னா, பிள்ளையை நல்லா படித்து நாளைக்கு சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்தில் இருக்கணும் அப்படின்னு ஒரு கவலை வரும். இப்போ இந்த பிள்ளைகள் நல்லா படிக்கிறதுக்கு என்ன பண்ணுங்க?
பிள்ளை பசங்க குழந்தைங்க நல்லா படிக்கணும்னா அவங்க அஞ்சு வயசு ஆகும்போதே அவங்க வந்து கேர் எடுக்கணும்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா சார், ஒரு குழந்தையோடைய நாலேஜ்ன்றது மொத்தம் மூணு கிரகங்கள் முக்கியமானது. மார்ஸ் தான் அந்த பிளானட்லேயே பார்த்தோன்னா பிரெயின் பிளானெட்டு. மார்ஸ் ஒரு ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால் அவன் தலையும் சின்னதாகிடும். சனி பார்க்குதுன்னா அவனுக்கு மெமரி லாஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். பேரும் பார்த்தோன்னா எட்டாம் நம்பரில் பேர், ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா விஜயகுமார்னு ஒரு குழந்தைக்கு பேர் வச்சுறாங்க. அதே முருகேசன் ஒரு பேர் வச்சுருக்காங்க. அத்தனை குழந்தையும் படிக்காது.
ம் ம்
மெமரி லாஸ் ஆகிட்டே இருக்கும். அவன் என்ன பண்ணுவான், பக்கத்து பையன்கிட்ட டே பேப்பர் கூட காப்பீஸ் தான் பாஸ் பண்ணுவான். ஏன்னா அதே மாதிரி ஜாதகத்தில் புதன் சனி காலில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குரு சனி கெட்டு போகக்கூடாது. அந்த குரு புதன் மேட்சை பார்த்துட்டாங்கன்னா அது ஒரு எக்ஸப்ஷன், எல்லா குழந்தையுமே படிச்சிடும். இந்த குரு கெடக்கூடாது, புதன் கெடக்கூடாது, செவ்வாய் கெடக்கூடாது. இது மூணுமே கெடாமல் இருந்தால் தான் ப படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதை வந்து அவங்க வந்து மெட்டல் போட்டு ஸ்டோன் போட்டு சரி பண்ணலாம். அதுக்கடுத்து பூஜைகளும் இருக்குது. பூஜைன்னா சரஸ்வதி பூஜை இருக்குது. அந்த சரஸ்வதி பூஜை இருக்குது, அப்புறம் ஐக்கிரியர் பூஜை இருக்குது. சரஸ்வதி பூஜைன்னு பார்த்தோன்னா சரஸ்வதி நமஸ்துபாயம் வரத்தே காமரூபிணி, சரஸ்வதி நமஸ்துபாயம் வரத்தே காமரூபிணி, வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தர் பாவ தூமே சதா. இது வந்து சரஸ்வதி பூஜை. சரஸ்வதி பூஜை எப்படி பண்ணோன்னா எப்பயுமே வந்து அந்த சுவாமிக்கு வேண்டிய ஒரு அடையாளமாக, அதே மாதிரி நெய்வேத்தியம், புனுகு சாத்துறது, கூடவே பார்த்திங்கன்னா சுவாமிக்கு வேண்டிய ஊதுபத்தி இதை இதெல்லாம் காமிக்கணும், ஆர்த்தியெல்லாம் பண்ணிக்கிட்டு வரணும். அது இல்லாமல் அந்த குழந்தைங்க ரெகுலராக பார்த்திங்கன்னா எப்பயுமே மூச்சு பயிற்சி பண்ணணும். நம்ம உடல் பாகத்தில் பார்த்திங்கன்னா காது ஆகாய தத்துவம், எஜுகேஷன் பிளானட்டு. அப்போ என்னென்னா புதன் தான். அது வந்து காது மூக்கு தொண்டை ஒன்றுக்கு ஒன்று இன்டர்ரிலேட்டட். நம்ம உடம்புல பார்த்தோன்னா புதன் வந்து இந்த லங்ஸ் தான். அவங்க என்ன பண்ணால் எப்பயுமே வினா கூடவே விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விளக்கேற்றிட்டு ரெகுலராக தோப்பு கண்ணு போடணும், காதை பிடிச்சி. அப்போ அவங்களுக்கு என்னென்னா லங்ஸு ஸ்ட்ரென்த்தாகவும் படிக்கக்கூடிய ஆற்றல் வரும், நல்லா வந்துடுவாங்க. எப்பவுமே தோப்பு கண்ணை போடும்போது இல்லை மூச்சு பயிற்சி பண்ணும்போது எல்லா குழந்தைக்கும் படிக்கக்கூடிய சக்தி வரும். ஏன்னா நம்மளுடைய படிப்புக்கு சம்மந்தப்பட்டது புதன் தான். அது கசப்பு. யாருக்கெல்லாம் நர்வஸ் சிஸ்டம் ஸ்ட்ரென்த் ஆகணுமோ ஸ்ட்ரென்த் ஆகணும்னு நினைக்கிறோமோ அத்தனை பேரும் தோப்பு கண்ணை போடணும். கூடவே பார்த்தோன்னா நம்ம நாடியில் பித்த நாடி ஓட்டம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். பித்த நாடின்றதுனா சூரியகலை சந்திரகலை. எப்பயுமே பித்த நாடினாவே பார்த்தீங்கன்னா நாடியில் சூரியகலை சந்திரகலை ரெண்டுமே கசப்பு. இடது கை பக்கம் ஓடுற நாடிக்கு பேர் கசப்பு, வலது கை பக்கம் ஓடுற நாடிக்கு பேர் உப்பு. இது ரெண்டுமே கரெக்டாக இன்க்ரீஸ் ஆகும்போது மட்டும்தான் குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. படிப்புக்கு இந்த நாடி ஓட்டமாக செக் பண்ணிக்கணும். வாத நாடி ஓடுற குழந்தைங்கள்லாம் தூங்கினே இருக்கும்.
ம்
உப்பு அதிகமாக ப சாப்பிட்ற குழந்தைங்களும் கசப்பு யூஸ் பண்ணுற குழந்தைங்களும் நல்லா படிக்கும். வாத நாடினா தூங்கி தூங்கி வழியும். ஏன்னா வாதம்னா தோற்பு அதிகமாகிடும். தோற்புக்கு இன்னொரு பேர் என்ன, வாயு. வாயு ப்ளஸ் மண் சேர்ந்தது தான் தோற்பு. இது போல் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா இன்டர்ரிலேட்டடு, எல்லாத்தையுமே ஒன்றுக்கு ஒன்று கனெக்ட் இருக்கும்போது இதெல்லாம் சரி பண்ணிக்கணும். கூடவே பூஜை பார்த்தோன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி சரஸ்வதி மந்திரங்கள் சொல்கிறது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐக்கிரீவர் மந்திரம்.
ம்
ஹயக்ரீவர் மந்திரம் பார்த்தீங்கன்னா ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிக்குருத்தம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஐக்கிரிவம் உபாஸ்மகே. இந்த மந்திரத்தை அடிக்கடி சொல்லிட்டு வரணும். செட்டிப்பூனி செங்கல்பட்டு பக்கத்தில் இருக்குது, அங்கே கோயில் இருக்குது, ஐக்கிரிவர் இருக்குது. அங்கே கூட போய் பூஜைலாம் பண்ணலாம். இந்த மந்திரம் சொல்கிறதுல பலன் உண்டு. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி பசங்க கண்டிப்பாக தோப்பு கரணம் போடணும்.
ம்
தோப்பு கரணம் போடும்போது தான் அவங்களுக்கு வந்து தொப்புள் பாகம், மைண்டை பற்றி பேசக்கூடிய இடம், ஸ்ட்ரென்த் ஆகக்கூடிய இடம் வந்து தொப்புள் தான். அது டிஎன்ஏல இருக்க பா அவங்க செய்த அப்பா அம்மா செய்த பாவத்தை கூட அந்த இந்த சோலார் ஃப்ளக்ஸை டெவலப் பண்ணும்போது மைண்டு ஸ்ட்ரென்த் ஆகும்போது அப்பா அம்மா செய்தது, தாத்தா பாட்டி செய்தது எல்லா புண்ணியமும் வந்து முக்கியமாக வந்து நம்மளை தடுக்கும். அப்போ அதையும் சரி பண்ணுற சக்தி வந்து இந்த சோலார் ஃப்ளக்ஸுக்கு இருக்குது. மணிப்பூர சக்கரம் நல்லா அவங்க விநாயகர் கோயிலை சுற்றிக்கிட்டு தோப்புக்கரணம் போட்டுக்கிட்டு வராங்கன்னா அத்தனை குழந்தை நல்லா படிக்கும். எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா கேரக்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் குட் ஆகிடும்.
ம்
எந்த குழந்தைலாம் தோப்புக்கரணம் அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் சுத்தமான மனசு இருக்கும், ஒழுக்கம் இருக்கும், நல்லா படிப்பாங்க. நீங்கள் ஒரு குழந்தைங்க ஒழுக்கம் கெட்டு போகிறாங்கன்னா அவங்க குடல் பாகம், வயிறு ஸ்ட்ரென்த்து, வயிறு சரியில்லைன்னு அர்த்தம்.
நிச்சயமா நிச்சயம்
மலைக்குடலில் அழுக்கு தங்கும். அதே மாதிரி மைண்டு கேரக்டர் கெட்டு போகாமல் இருக்குன்னா நீர், அதாவது சிறுநீரகம், ரீனல் ஃபங்க்ஷன் நல்லாவும் வேலை செய்யணும். இந்த ரெண்டு ஆர்கனும் வந்து பார்த்தீங்கன்னா மலைக்குடலும் அந்த ராய ரீனல் ஃபங்க்ஷன் கரெக்ட் பண்ண தெரியணும். அதுக்குள்ளே மூலப்பொருள் மந்திரங்கள் மட்டும் இல்லை, கூடவே அவங்க சாப்பிட்ற முறையும் மாற்றிக்கணும். ரசஞ்சோறு சாப்பிட்ற பசங்களாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பொதுவாக பிராமின் வீட்டுக்கு நீங்கள் போகணுன்னா நெய் ஊற்றிக்குவாங்க. கூடவே டே அம்பி இதில் வந்து ரசம் கலந்து சா நெய் ஊற்றி சாப்பிட்ற அப்படின்வாங்க. இதெல்லாம் வந்து அது ரசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் பொட்டாசியம் இருக்குது அந்த சீரகத்தில். இதெல்லாம் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணும். அப்போ பொட்டாசியம் முக்கியமாக அந்த நம்ம பிரெயினே பார்த்திங்கன்னு வச்சுங்க, கால்சியம், சோடியம், பாஸ்பரஸு, அந்த மாதிரி மொத்தம் அஞ்சு இருக்குது கெமிக்கல். அஞ்சு கெமிக்கல் சேர்ந்தால் தான் brain. Calcium, phosphorus, sodium, potassium, பா மங்கனீசியம், இது அஞ்சு கெமிக்கல் சேர்ந்தால் தான் நம்ம பிரெயின். இது எல்லாமே வந்து நம்ம ரசம் சாப்பிடும்போது கிடைக்கும். அதே மாதிரி நாடியை கரெக்ட் பண்ணி, கருவேப்பிலைக்கு நாடி கரெக்ட் பண்ணுற பவர் அதிகம், பித்த நாடி ஓட்டத்தை சரி பண்ணி கொடுக்கும். இதையும் நீங்கள் சாப்பிட்ற முறையில் டெவலப் பண்ணிக்கணும்.
நிச்சயமா நிச்சயமா ரொம்ப அழகாக சொன்னீங்க. இப்போ குழந்தைகள் நல்லா படிச்சுட்டு இருக்காங்க, நல்ல ஒரு வேலையில் சேர்ந்துடுறாங்க. அடுத்து அவங்க கல்யாணத்துக்கு நம்ம ஆல்ரெடி மந்திரம் சொல்லியிருக்கோம், நல்லபடியாக நடந்துடும்னு வைங்க. இல்லைன்னா அந்த மந்திரத்தை பிரயோகிச்சுக்கலாம். இந்த குழந்தைகள் வளர்ந்துட்டு இருக்கப்பவும் பெற்றோர்களுக்கு அந்த உடம்பு அசௌகரியங்கள் வர ஆரம்பிச்சு இப்போ அது பெரிய கவலை ஆயிரும். குழந்தை படிச்சுக்கிட்டு இருக்கோம், இப்போ நம்ம நடக்க முடியல, நடந்த முட்டி வலிக்குது, கை கால் வலிக்குது அப்படிங்கிற அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துடும். இப்போ அவங்க தன்னுடைய உடம்பை நல்லா வச்சுக்கிறதுக்கு என்ன மந்திரம் சொல்லணும்?
உடம்பை பொறுத்த வரைக்கும் சார், நம்ம வந்து அதாவது வள்ளலார் ஐயா தான் இதில் மெயினாக வந்து நிறைய விஷயம் சொல்லிட்டு போயிருக்காரு.
ம்
அவர் பார்த்திங்கன்னா வள்ளலாருடைய புக்ஸு படிக்கிறவங்க தான் இஷ்டப்பட்டால் திருமூலர் மூவாயிரம் ஆண்டு வாழ்ந்ததாக ஒரு குறிப்பு இருக்குது. மற்றவங்களாம் மினிமம் முந்நூறு வருஷம்லாம் இருந்திருக்காங்க. ஏ நீங்கள் கூட பார்த்தீங்கன்னா நல்லா ரொம்ப நாளைக்கு இருக்கணும் வாழணும்னு ஆசைப்பட்டோம்னா கண்டிப்பாக வந்து அட்லீஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு மேலேயே வாழ்ந்துட்டு போகலாம்.
ம்
அதுக்கு கொஞ்சம் மருத்துவ குணம், நமக்கு மெடிக்கல் நாலேஜ் வேணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்கிற மருந்து என்னென்னா,